Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரை ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரசம் வந்து சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், நம்ம ரசமாகவும் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து ஒரு பாத் பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. அப்புறம் மூணு பெரிய தக்காளியை அது நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சேர்த்திக்கலாம். பூண்டு பத்து பல் சேர்த்திக்கலாங்க. நான் சின்னதாக இருக்கிறதால பத்து பல் போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு பல் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து இடிக்கல்ல நல்லா நைஸாக இடித்து எடுத்து சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சாம்பார் பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையாலேயே நல்லா பிசையும் போது இந்த டேஸ்ட்டு இன்னுமே அதிகமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது வரைக்கும் நான் வந்து ஸ்டவ் பற்ற வைக்கவே இல்லை. அப்படியே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் நான் ஸ்டவ் பற்ற வைக்க போகிறேன். இப்போ பற்ற வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சு வந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்து வரணும். இதுக்கப்புறம் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ கடுகு கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். ஒரு மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ரசத்துலேயே சேர்த்திக்கலாம். இதுக்கு மேலே வந்து அந்த தாளிப்பு கொட்டினா நல்லா இந்த வாசனை அப்படியே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.